அடுத்து நம்ம பார்க்க போறது டைரி மில்க். அது வந்து ஒரு குளோபல் பிராண்ட். ஆனா இந்தியால விற்கிறதுக்கு மட்டும்தான் இப்படி இருக்கு. நிறைய பிராண்ட் நெஸ்லே இது போன்ற பல பிராண்ட்கள் அப்படியே கூடி கூடி வரும். அவங்க குளோபல் எல்லாம் நிறைய ரூல்ஸ் வச்சிருப்பாங்க. உண்மையான பால் தான் போடணும், உண்மையான பட்டர் தான் போடணும், இவ்வளவுதான் சுகர் போடணும் அப்படின்னு பார்த்து பார்த்து செய்வாங்க. ஆனா நம்ம இந்தியால மட்டும்தான் பாலுக்கு பதிலா பால் பவுடர் போடுவான், பட்டர் பதிலா வெஜிடபிள் ஆயில கொட்டி வைப்பான். நம்மளை ஏமாத்துறதுக்கு எவ்வளவு பண்றாங்க. இதை தான் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதையும் அதே இன்ஃபுளுசர் எக்ஸ்போஸ் பண்ணிருப்பாரு. அது போய் பார்த்துட்டு வாங்க.
இது யூகேல தயாரித்த டைரி மில்க், இது இந்தியாவில் தயாரித்த டைரி மில்க். யூகேல தயாரிக்கிற டைரி மில்கில் ரியல் மில்க் இருக்குது, மில்க் ஃபேட் இருக்குது, லாக்டோஸ் இருக்குது. ஆனால் இந்தியாவில் தயாரிக்கிற டைரி மில்கில் வெறும் மில்க் பவுடர் மட்டும்தான் இருக்குது. யூகேல தயாரிக்கிற டைரி மில்கில் எக்ஸ்ட்ரா ஃபேட் கிடையாது. ஆனால் இந்தியாவில் தயாரிக்கிற டைரி மில்கில் சீப் வெஜிடபிள் ஃபேட் இருக்குது. யூகேல தயாரிக்கிற டைரி மில்கில் ஒன்லி நேச்சுரல் ஃப்ளேவர்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இந்தியாவில் தயாரிக்கிற டைரி மில்கில் ஆர்டிஃபிஷியல் அண்ட் நேச்சுரல் ஃப்ளேவர்ஸ் இருக்குது. யூகேல தயாரிக்கிற டைரி மில்கில் ரியல் சாக்லேட் இருக்குது. ஆனால் இந்தியாவில் தயாரிக்கிற டைரி மில்கில் வெறும் ஆயில் அண்ட் சுகர் காம்போ மட்டும்தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யூகேல தயாரிக்கிற டைரி மில்கையும் இந்தியாவில் தயாரிக்கிற டைரி மில்கையும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் தெரியும். யூகேல தயாரித்த டைரி மில்கோட டேஸ்ட் அவ்வளோ குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். இந்தியாவில் தயாரிக்கிற டைரி மில்கோடைய டேஸ்ட் கொஞ்சம் மொக்கையாகவே இருக்கும். அதுக்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை, தயாரிக்க யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ் தான் அதுக்கு முக்கியமான காரணம்.